புதுமை இலக்கிய தென்றல் சார்பில் வாரந்தோறும் நடைபெறக்கூடிய புரட்சிகரமான நிகழ்ச்சியில் இன்றைய தினம் அமைப்பின் தலைவர் ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்களின் தலைமையில் மிக அருமையானதொரு தலைப்பிலே நம்முடைய கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் அவர்கள் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். இன்றைய தினம் நம்முடைய தந்தை பெரியாரின் பகுத்தறிவு குடும்பத்தின் தலைமகன் பேரறிஞர் அண்ணா அவருடைய பிறந்த நாள். தந்தையும் தனையனும் ஆற்றிய தொண்டினை நம்முடைய கழகத்தின் பிரச்சார செயலாளர் அவர்கள் இங்கு எடுத்துச் சொல்ல இருக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அதை வாய்ப்பாக கருதி ஒரு வாழ்த்து நிகழ்ச்சியையும் இங்கே சிறப்பாக செய்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை நான் இதுவரையிலும் பிறந்த நாளை எனக்கு கொண்டாடியதே கிடையாது. கொண்டாடியது கிடையாது என்பதை விட சில பேர் தெரிந்தவர்கள் வாழ்த்து சொல்லும் போது எதற்காக சொல்கிறீர்கள் என கேட்டு பிறந்த நாள் என நான் தெரிந்த நாளும் உண்டு. எனக்கு அதை பற்றி தெரியாது. என்னுடைய துணைவியாரும் பிறந்த நாள் எனக்கு தெரியாது. என்னுடைய மகள் பிறந்த நாள் 4 நாளுக்கு முன்பாக அன்று கூட எனக்கு நினைவில் இல்லை. நானும் வாழ்த்து சொல்வதில்லை. நான் பிறந்த ஒரு குக்கிராமம். நம்முடைய பிரச்சார செயலாளர் அவர்களை வைத்துத்தான் நாங்கள் கழகத்தை தொடங்கி நடத்தினோம். எங்கள் ஊருக்கு நம்முடைய கழக பிரச்சார செயலாளர் அவர்கள் அத்திவெட்டி என்கின்ற பட்டுக்கோட்டையிலே ஒரு ரிமோட் வில்லேஜ், அங்கே அவர்கள் வருகை அங்கே உரையாற்றினார்கள். அப்போது அவர்கள் மிக குறைந்த வயதிலே அன்றைய தினம் சேலம் செல்வி அருள்மொழி என்று சொல்லி வருவார்கள். மாணவியாக, அதுன்னு சொல்லப்போனால் உயர்நிலை கல்வி பயிலக்கூடிய மாணவியாக அங்கு வந்து பெரும் நாங்களெல்லாம் ஒரு ஆச்சரியமாக அவருடைய பேச்சை கேட்டு நாங்கள் வளர்ந்திருக்கிறோம். நாங்கள் இயக்கத்தை ஊரில் வளர்த்தோம். அருகாமையில் இருக்கக்கூடிய ஊர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய ஊருக்கு அருகாமையில் உள்ள ஊரெல்லாம் அவர் வந்து உரையாற்றி இருக்கிறார். அவரது பேச்சை கேட்க சைக்கிளிலே சென்று சைக்கிள் எல்லாம் பழுதுபட்டு தூக்கி கொண்டு வந்த காலமும் உண்டு. அவருடைய பேச்சு அந்த அளவிற்கு ஒரு சிறப்பாக ஒரு ஈர்ப்பாக இருக்கக்கூடியது. அந்த வகையில் மிக சாதாரண மாணவியான காலம் தொட்டிருந்து அவர் இந்த பணியில் ஈடுபடக்கூடியவர்கள். அவர்களுடைய இருக்கக்கூடிய மேடையில் அவர்களே இருந்து இந்த பிறந்தநாள் கொண்டாடுவதில் இதுவரை கொண்டாடாத நிலையில், அதுவும் பேச்சாளர் என்ற முறையில் இருக்கக்கூடிய கழகத்தின் பிரச்சார செயலாளரே ஒரு வகையில் சரி பரவாயில்லை, ஒரு முதல் பிறந்த நாளை இப்படி ஒரு அமைந்திருக்கிறது என்ற வாய்ப்பு மகிழ்ச்சியோடு இருந்தாலும் இது போன்ற நிகழ்வுகள் நாம் அங்கே பல வாய்ப்பு எங்களோட கிராமத்துக்கு அப்பெல்லாம் பிறந்த நாள்ல என்னன்னே தெரியாது, கிராமத்துக்கே தெரியாது, யாருக்கும் பிறந்த நாளே தெரியாது. அது வேற. அந்த ஆமா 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 ஆமா, நான் பேசும்போதே அது பேச்சாளருடைய ஆகி போச்சு. ஆமா, அங்கே இருந்து இரவு தங்கி அவர்கள் வந்து அடுத்த நாள் தான் புறப்பட்டார்கள். எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்லாத ஒரு கிராமத்தில் இன்றைய தினம் வழக்கறிஞர் அருள்மொழி, பிரச்சார செயலாளர் அருள்மொழி, கழகத்தினுடைய மிகப்பெரிய தூண் அருள்மொழி என்கின்ற ஒரு மிகப்பெரிய இடத்தில் நாம் எல்லாம் பெருமையடைகிறோம். அதற்கு முன்பாக ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக அதில் ஒரு 20-25 ஆண்டு காலம் அவருடைய உழைப்பு என்பது, ஒரு பெண் பொது வாழ்க்கையில் இருப்பது என்பது, பிரச்சாரமாக இருப்பது என்பது, தூரமாக சென்று பிரச்சாரம் செய்வது என்பது, சென்ற இடங்களெல்லாம் தங்கி வருவது என்பது, அடிப்படை வசதி இல்லாத இடங்களில் ஒரு பெண் வருவது என்பது அனுபவிக்கக்கூடிய கஷ்டம் என்பது மிகப்பெரியது. அவ்வளவு கஷ்டங்களையும் பட்டுத்தான் இன்றைக்கு இங்கே கழகத்துக்கு பிரச்சார செயலராக அனுபவத்தினுடைய அறிவினுடைய பொக்கிஷமாக கிடைத்திருக்கிறார். எனவே அவர் தலைமை நடைபெற்ற மிகப்பெரிய மகிழ்ச்சி என்பதை சொல்லி ஐயா மீனாட்சி அவர்கள், நம்முடைய இளையரசன், இந்த நிகழ்விலே பங்கெடுக்கக்கூடிய புதுமை இலக்கிய தொண்டர்களுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி தோழர்களுக்கு தெரிவித்து, தந்தை பெரியார் பணியை தமிழர் தலைவர் தலைமையில் என்றும் பணிமுடிப்போம் என சூளுரைப்போம். நன்றி, வணக்கம்.